கடுமையாக உழைத்து முன்னேறணும். இது ஆதியிலிருந்து இந்த டைம் வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்க ஒரு வார்த்தை. கடுமையாக உழைத்து முன்னேறணும்னா நான் வந்து ஒரு குவாலிஃபிகேஷன் படிப்பில், தனித்தொழிலில், தனித்திறமையில் முக்கியத்துவமாக இருக்கணும். சரி, அப்படி இருந்ததற்காக உழைக்கின்ற பாதையில் உத்தரவாதம் ஏதாவது இருக்கா? கிடையாது. அப்போ உத்தரவாதத்தை உருவாக்கி உழைப்பவனுடைய பாதையை தெளிவுபடுத்த வேண்டியது யார் கையில் இருக்குது? அரசாங்கத்து கையில் இருக்குது. அரசாங்கம் என்ன செய்யுது? பரீட்சை எழுது, வேலையை வாங்கிக்கோ. ஒரே ஒரு நூறு பேர் பார்க்கக்கூடிய அரசு உத்தியோகத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு லட்சம் பேர் பரீட்சை எழுதுகிறோம். அப்போ அந்த வேலை கிடைக்குதா? அப்போ நான் உழைக்க தயாராக இருந்தால் அந்த உத்தரவாதத்துக்கு விடி வடிவு தான் என்ன? கிடையாது, எதுவும் கிடையாது. அப்போ பெருகி வரும் மக்கள் தொகைக்கு ஈக்குவலாக வேலை வாய்ப்பை உருவாக்கி தருகின்ற கடமை அரசுக்கு இருக்கிறது. அந்த அரசு எடுக்கின்ற நடவடிக்கைகள் இதுதான் அப்படின்றத மக்களிடம் தெளிவுபடுத்துகின்ற விஷயங்களில் குழப்பம் இருக்கிறது. நான் இந்த படிப்பை படிச்சிருக்கிறேன், இந்த படிப்புக்காக இந்த வேலைங்க அப்படிங்கிறதுல மிக தெளிவான வரைமுறை எதுவுமே கிடையாது. இன்றைக்கு அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு இருக்க இளைய சமுதாயத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா செல்போனை தெரிந்து கொண்ட அளவிற்கு மனித நேய உறவுகளை தெரிந்து கொள்ளவில்லை, மனித பாச உணர்வுகளை தெரிந்து கொள்ளவில்லை. வாழ்க்கையினுடைய வெற்றி பணத்தை நிர்ணயிக்கிறது, பணம்தான் நிர்ணயிக்கிறது என்று ஒரு முடிவு கட்டி விடுகிறார்கள். அது மட்டுமல்ல, அந்த பணத்தினுடைய அஸ்திவாரத்திலே பாச பந்தம், சொந்த பந்தம், தாய் தகப்பன், உற்றார் உறவினர் என்று ஒரு கட்டுமானம் அழகாக கட்டி இருக்கும் பொழுதுதான் பணத்திற்கு உண்டான மதிப்பு இதுதான் என்பதை உணர முடிகிறது. ஆனால் இளைய சமுதாயம் திசையெங்கும் போகின்ற பாதையெல்லாம் காண்கின்ற கனவுகளை எடுத்து வந்து தலையிலே சுமந்து கொண்டு அதனுடைய விளைவுகளை உக்கிரமாக உருவாக்குகிற பொழுது பந்தங்கள் விடுபட்டு போகிறது, சொந்தங்கள் எட்டி செல்கிறது, காசு காசேதான் கடவுளப்பா என்கிறது. இதற்கு ஒரு வடிகால் என்ன செய்ய வேண்டும்? தொழில் முனைவோனாக, முயற்சி செய்பவனாக, கடுமையாக உழைப்பவனாக அவனவனுக்கு உருவாக்கப்பட்ட லட்சிய பாதையில் பயணமாகுவதற்கு எளிதான வழிமுறைகளை அரசாங்கம் தன் சட்டங்களால் வரைமுறை செய்திருக்கிறதா என்றால் இல்லை. சட்டங்கள் எங்கேனும் கலாட்டா நடக்கூடாது, அடிதடி நடக்கூடாது, பத்திரமா இருங்கன்னா பத்திரமா இருங்க, இதுக்கு மட்டும்தான் சட்டம். ஆக வரைமுறைக்கு வரைமுறை செய்யப்படுகின்ற ஒரு சட்டத்திட்டங்கள் தெளிவாக இருக்கும் பொழுது குடும்பத்தில் இருந்து வீதியில் இருப்பவன் வரை உழைப்பது உத்தரவாதம் கிடைக்கிறது, வெற்றி நிச்சயம் என்கிறேன்.